ஸ்கூலே முடிய போகுது, இப்போ போய் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி போட்டால் என்ன யூஸ் அப்படின்னு நினைக்காதீங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி மட்டும் இல்லை, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் யூஸ் ஆகும், வீட்டில் இருக்கவங்களுக்கு மெயினாக சிம்பிளாக செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ் ஆகும். வாங்க என்ன சாப்பாடு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 4-5 பல் பூண்டு அதை வந்து சும்மா தட்டி வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான். ஸோ இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு. ஸோ இவ்வளோ தான். இது நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். இது கூட வந்து சோம்பு இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லை அப்படின்னா வேண்டாம். ஸோ கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அதை வந்து அப்படியே உள்ளே சேர்த்திக்கலாம். நீங்கள் கட் பண்ணி போகிறத விட இந்த மாதிரி இடிச்சோ தட்டியோ சேர்த்துட்டிங்க அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். அப்படியே எண்ணெயிலே வதங்கி ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வரும். அதுக்கப்புறமா வத்தல், இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலை கண்டிப்பாக ஃப்ரெஷ் கருவேப்பிலை தான் போடணும். ஸோ சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இவ்வளோ தான். இதுக்குள்ளே 2 முட்டை வந்து நீங்கள் உடச்சி ஊற்றிக்கோங்க. ஸோ மெயினாக முட்டை வேணும். அதுக்குள்ளே இது வதங்குற கேப்பில் நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். ஸோ 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் வரமிளகாய் தூள், அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் பெப்பர், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா எது வேணாலும் சேர்த்திக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்திடலாம். இது மண் சட்டி அப்படின்றதுனால நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், ஏன்னா அதோட ஹீட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றதுனால. அப்புறமா கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப விட்டோம் அப்படின்னா கரிஞ்சு போயிடும். நீங்கள் நார்மல் கடாய் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கூட பண்ணலாம். ஸோ இது மண் சட்டி அப்படின்றதுனால ஹீட்டு ஈஸியாக அப்சர்வ் ஆகிடும். இதில் நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஒரு நம்ம கொத்து பொரியல் மாதிரி வரும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது யூஸ்வலாக ரச சாதம் வச்சு இதையும் சைடிஷாக சாப்பிட்லாம். இல்லை 2 in 1 வேலை எனக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை அப்படியே அந்த சாதத்தை எடுத்து இதில் போட்டு சூப்பரான ஒரு முட்டை சாதமாக செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். நான் சொன்ன இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் பாருங்கள். ஸோ இப்போ முட்டையோட பச்சை வாசனையே போயிடுச்சு. நல்லா அப்படியே ஒரு பொரியல் மாதிரி ரெடி ஆகும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பு வந்து பற்ற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு மண் சட்டியோட ஹீட் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து அடுப்பு வந்து ஆன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து சாதத்தில் ஆல்ரெடி சாதத்துலேயுமே நம்ம வந்து உப்பு போட்டு தான் செய்வோம். அதனால் கொஞ்சம் லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம சாதத்தில் நீங்கள் போடல அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திடுங்க.
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சாதத்தை வந்து ஆற வச்சுருங்க. சூடாக இருந்து அப்படின்னா கிண்டி வரும்போது ஒரு மாதிரி ஸ்டிக்கி ஆகிடும். ஸோ அதனால் நல்லா ஆறட்டும். ஸோ ஆறின பிறகு நம்ம வந்து சாப்பாட்டை வந்து முட்டையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள். இது இப்படியே வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா பழைய சாதம் இருந்தது அப்படின்னா அதில் கொஞ்சமாக தயிர் ஊற்றிட்டு இதை அப்படியே சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். யூஸ்வலாக இதை வந்து நம்ம முட்டைக்கு பதிலாக வேறு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு வச்சுட்ருப்பீங்க. இதில் வந்து சோயா இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு பிழிஞ்சிட்டு அதை மிக்சர் ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா இதே ப்ராசஸில் செய்யுங்க. அதுவுமே அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோ ரொம்பவே சிம்பிளாக ஒரு முட்டை சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. ரெண்டு முட்டை சாதம் இருக்கா, அவ்வளோதான். மசாலாஸ் வந்து நம்மளோட ஓன் விருப்பம் தான், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பட் நான் சொன்ன மசாலாவை அதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்குன்னு. இதுக்கு சைடிஷ்லாம் ஒன்றுமே வேண்டாங்க, அப்படியே சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக இதை செஞ்சு பண்ணிட்டு பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடுங்க. சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி கூட ட்ரை பண்ணலாம். ஸோ காலையில் வச்ச சாதம் இருக்குது, என்ன பண்ணுறது ஈவினிங் அப்படின்னு வச்சுட்டு இருக்கவங்களா கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு அசத்திடுங்க. Thank you. So போய் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ ஃபைனல் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே சீக்கிரம் சாப்பாடு காலி ஆகிடுச்சு. நீங்களும் போய் டக்குன்னு செஞ்சு சாப்பிட்ருங்க. Thank you.